4000 மணி நேரம் வாட்சிங் அவர் கொண்டு வரதுக்கு மண்டை பிச்சுக்கணும். நம்ம யூடியூப்ல இன்கம் எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் டெக்ஸ்ட் வீடியோ போட மாட்டேன். இதான் என்னோட லாஸ்ட் டெக்ஸ்ட் வீடியோ வந்து யூஸ் பண்ணி நான் இன்கம் அதில் எடுக்கிற மாதம் மாதம் இதில் $100 மாதம் மாதம் வாரம் வாரம் 15 நாளைக்கு ஒரு இன்கம் எடுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களையும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2.5 வருஷம் என்னோட யூடியூப்ல நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன், எதுக்காக இப்போ இனிமேல் நான் டெக்ஸ்ட் வீடியோ போட மாட்டேன், இதான் என்னோட லாஸ்ட் டெக்ஸ்ட் வீடியோ. இதுக்கப்புறம் எப்படி வரும், நீங்கள் டெக்ஸை பற்றி உள்ளவங்க நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு என்னோட சேனலை வந்து subscribe பண்ணி வச்சிருக்கீங்க. அப்போ நாங்கள் டெக்ஸை பற்றி இனிமேல் கேட்கவே முடியாதா அப்படிங்கிறத பற்றி எனக்கு ஃபுல் வீடியோ சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்ல இன்கம் எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் சின்ன சேனலாக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, மானிட்டேஷன் இப்போ தான் வாங்கி நான் சேனல் வச்சிருக்கேன், ஆனால் வியூஸே போகல, டாலரே இன்க்ரீஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு முழுக்க முழுக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கட்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, யூடியூப்பை விட்டு வெளியில் வந்துட்டு நம்ம இன்கம் எடுக்கிறது நேர்மையாக எந்த ஒரு வந்துட்டு இப்போ இதில் லைவ் போடுறதுல நிறைய விஷயம் இருக்குது. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. எனக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா, அந்த மெம்பர்ஷிப் லைவ் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நான் நேர்மையாக வந்துட்டு உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் யூடியூப்ல நிறைய டார்கெட் இருக்கும். நம்ம வந்துட்டு இந்த 1000 சப்ஸ்கிரைபர் கூட ஈஸியாக கொண்டு வந்துடலாம். 4000 மணி நேரம் வாட்சிங் அவர் கொண்டு வரதுக்கு மண்டை பிச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது யூடியூப்ல. இதெல்லாம் இல்லாமல் இன்கம் எடுக்கிறது, நான் அதுலேயும் டயத்தை செலுத்த ஆரம்பிச்சுட்டேன். ஒரு 6 மாசமா நிறைய விஷயங்கள் வந்துட்டு என்னோட லைஃப்ல இந்த யூடியூப் சேனலில் வந்துட்டு பர்சனலாக நடக்கிற விஷயத்த உங்ககிட்ட முழுக்க முழுக்க நான் இன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். இது லாஸ்ட் டெக்ஸ்ட் வீடியோ கூட இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் டெக்ஸை பற்றி எப்படி கேட்க போறீங்க, என்கிட்ட எப்படி கேட்கலாம், அதையும் வந்து நான் இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் 2 ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி நான் இன்கம் அதில் எடுக்கிற மாதம் மாதம் இதில் $100 வந்தால் இந்த மாதம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் தான் அடுத்த மாதம் நீங்கள் சேலரி எடுக்க முடியும். நீங்கள் மாதம் மாதம் வாரம் வாரம் 15 நாளைக்கு ஒரு இன்கம் எடுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களையும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்ன ஆப்ஷன், எப்படி யூஸ் பண்ணணும், அதை பற்றி நான் இதில் சொல்லியிருக்கேன். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. எப்போதுமே வீடியோக்குள்ளே வந்தவங்க ஒரு லைக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வியூஸ் போகுதா என்னங்கிறது எனக்கு டவுட்டு தான். ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் டெக்ஸ்ட் வீடியோ இனிமேல் போட போகிறதில்ல, ஆல்ரெடி வீடியோவே போடாமல் இருக்கிறேன். அதனால கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணால் மட்டும்தான் எனக்கு வந்து வியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைனா என்னை ஃபாலோ பண்ணி என்னை பிடிச்சவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு ரீசன் வந்து நான் சொல்லிக்கிறேன், யூடியூப் வந்து முன்னாடி வந்துட்டு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் சேனல் தான் வச்சுருந்தாங்க. அவங்க ஃபேமிலி கண்டென்ட் போடுவாங்க, அதை பார்க்க ஆர்வமாக இருக்கும், நம்ம பார்ப்போம், அவங்களுக்கு நல்ல வியூஸ் போகும், நல்ல இன்கம் எடுப்பாங்க. சப்ஸ்கிரைபர்னால ஒரு ரூபா கூட நம்மளுக்கு காசு கிடையாது. இன்கம் வந்து வியூஸ் போனால் தான் இன்கம் நம்மளுக்கு வந்து யூடியூப்ல வந்து எடுக்க முடியும். அந்த மாதிரி இப்போ வந்துட்டு ரீசெண்டாக ஒரு 6 மாதம் வந்துட்டு மெம்பர்ஷிப் லைவ்னு சொல்லி ஒன்று வந்துருச்சு, சரிங்களா? இதில் வந்துட்டு எந்த ஒரு திறமையும் இல்லைங்க. மெம்பர்ஷிப் லைவ் போடுறோம், சம்பாதிக்கிறாங்க. நானே பர்சனலாக ஒரு 3-4 பேரோட மெம்பர்ஷிப் லைவ் பார்த்துருக்கேன். அது கண் கூட பார்க்க முடியாது, சரிங்களா? இப்போ நம்ம ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம், அந்த இடத்துல அந்த வேலை பார்த்தா தான் அந்த சம்பளம் நம்மளுக்கு தராங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க நம்மளுக்கு இப்போ என்னோட இதில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாலும் நான் அவங்களுக்கு என்ன டவுட்டு கேட்கறாங்களோ அதை கிளியர் பண்ணணும் கண்டிப்பாக. வந்துட்டு இப்போ யூடியூப் டெக்ஸ்ட் வீடியோ பற்றி நான் 2-3 பேர் ஜாயின் பண்ணாலும் நான் அவங்களுக்கு அதை கிளியர் பண்ணாதான், இல்லைனாலும் பர்சனலாக நம்பர் கொடுத்து நான் அதை கிளியர் பண்ணி முடிக்கணும். அதுதான் என்னோட கடமை. ஆனால் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு என்ன அப்படின்னா மெம்பர்ஷிப் லைஃப் போடுறாங்க. அது நல்லது கெட்டது அதெல்லாம் அவங்க பர்சனல் லைஃபாக இருக்குது, தேவை கிடையாது. யூடியூப் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு நான் இதில் ஒரு சைடில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. இதில் வந்துட்டு ஒரு நாளைக்கு 2 மெசேஜ் யூடியூப்லேருந்து வந்துகிட்டே இருக்கு. மெயில் வந்துட்டு நீங்கள் மெம்பர்ஷிப் லைஃப் போடுங்க, மெம்பர்ஷிப் லைஃப் போடுங்கன்னு இப்படி வந்து நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. மெம்பர்ஷிப் லைஃப்னு எடுத்துக்கிட்டாலே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கும். ஆனால் எல்லாரோட கண் பார்வையில் அது கெட்ட விஷயமாவே மாறி போயிடுச்சு, சரிங்களா? இப்போ நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் போடுறீங்க, ஒருத்தவங்க வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கண்டிப்பாக நம்ம அந்த மெம்பர்ஷிப் பர்சனல் லைஃப்ல வந்து நம்ம செஞ்சு தான் ஆகணும், சரிங்களா? சொல்லணும், கேட்கணும், செய்யணும். இந்த மாதிரி ஆயிடுச்சு மெம்பர்ஷிப் லைஃப் பொறுத்தளவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு 2000 ரூபா நம்மளுக்கு மெம்பர்ஷிப் போடுறாங்க அப்படின்னா அதில் யூடியூப்புக்கு வந்துட்டு அதில் வந்து கண்டிப்பாக வந்துட்டு 2000 ரூபா போட்டாங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே அவங்களுக்கு அதில் இன்கம் இருக்குது. மற்ற இன்கம் தான் நம்மளுக்கு வரும். அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வியூஸ் அதிகமாக கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நிறைய வந்துட்டு ரெக்கமெண்ட் வந்து யூடியூப்லேருந்து கிடைக்கிது. நம்மள மாதிரி சேனலாக ரொம்ப டம்மி பீஸ் ஆகிடுச்சு. ஒரு லட்சமாக இருக்கட்டும், 2 லட்சமாக இருக்கட்டும், 4 லட்சமாக இருக்கட்டும், எல்லா சேனலுமே டம்மி பீஸாக தான் இருக்குது. உண்மையை என்னை பொறுத்தளவு என் மனசாட்சிப்படி நான் சொல்கிறேன். எல்லாமே கஷ்டப்பட்டு எடிட்டிங் பண்ணி போடுறாங்க. நம்ம நேர்மையாக சம்பாதிக்கணும், நல்லபடியாக சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்துக்காக ஒரு இன்கம் எடுக்கணும், நம்ம இதுக்குள்ளே வந்துட்டோம், இதை விட்டு வெளில போக முடியாமல் இருக்கிறவங்க எல்லார் மைண்ட் செட்டுமே இதில் இன்கம் இப்போ எடுக்க முடியாது. 2 மாதம் மினிமம் வந்துட்டு 1 மாதம் விட்டு 2 மாதம் விட்டு 4 மாதம் விட்டு அப்படி தான் இன்கம் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பர்சனலாக விசாரிச்ச வரைக்கும் அப்படி தான் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு மெம்பர்ஷிப் லைஃப் பொறுத்தளவு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி போட்டு எனக்கு அதெல்லாம் வேண்டாம்ப்பா, இந்த மாதிரி யூடியூப்ல வேண்டாம், எனக்கு வந்துட்டு நான் நேர்மையாக சம்பாதிக்கணும், நேர்மையாக நான் போடணும் அப்படின்னா நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா மோஜ் லைவை பற்றி நான் சொல்லியிருப்பேன். மோஜ் லைவ் வந்துட்டு நம்ம நேர்மையாக வந்துட்டு ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா அதுல இருந்துட்டு நம்ம மோஜ் லைவ் நம்ம போடுவோம். அதுல இருந்து ஒரு இன்கம் அது வாரம் வாரம் எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னைக்கு டார்கெட் முடிச்சா கூட இன்றைக்கே கூட அந்த சேலரி வைக்கலாம். அது நிறைய பேர் வந்து மோஜ் லைவ் போட்டு இன்கம் எடுக்கிறாங்க. நான் அதில் இப்போ இதை விட்டுட்டு இதில் லைவ் போகிறது ரொம்ப வேஸ்ட் ஆகிடுச்சு. இதில் லைவ் போகிறதுக்கு வியூஸே போகிறது கிடையாது. அதனால அதில் இதில் போடுற 1 மணி நேரம் அதில் போட்டோம்னா 200 ரூபா இன்கம் எடுக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு எந்த டார்கெட்டும் இல்லை, நீங்கள் கண்டென்ட் ஓன் கண்டென்ட் மட்டும் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் அவங்க டார்கெட் முடிச்சோன்னே இன்கம் வந்துட்டு அதே மாதிரி தான் வார வாரம் எடுத்துக்கலாம், 15 நாளைக்கு ஒருக்க எடுத்துக்கலாம், இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருக்க எடுக்கிறனாலும் நம்ம எப்போ எப்போ வேணுமோ அப்பப்போ வந்துட்டு அதை நம்ம டைம் நாள் கணக்கு செட் பண்ணிவிட்டு அதுலேயும் இன்கம் எடுத்துக்கலாம். நான் அதுலேயும் இப்போ டயத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். இப்போ 2-3 மாதமாகவே இதுலேயும் அதிலே டயத்தை செலுத்த என்னால் முடிஞ்ச இன்கம் வந்து 3000மோ 4000மோ 5000மோ மாதம் இன்கம் வந்து இதில் என்னால் எடுக்க முடியுது. என் பசங்களை வச்சுட்டு என் பசங்க 3 பசங்களை நான் வளர்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வர மாட்டேங்குது. உண்மை அதுதான், சரிங்களா? ஓப்பனாக நான் சொல்கிறேன், இதில் வரலை. அப்போ வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? நேர்மையாக நம்ம இருக்கணும்ப்பா, நேர்மையாக வந்துட்டு நம்ம வீடியோ போடணும், எல்லாரும் பார்க்குறபடி இருக்கணும், எல்லாரும் ரசிக்கிறபடி இருக்கணும், எல்லாருக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த இதில் நான் வந்துட்டு ஆல்ரெடி நான் மோஜி லைவை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஃபேஸ்புக்கை பற்றி நான் இன்னும் வீடியோ போடலை. ஆனால் ஃபேஸ்புக்கும் நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான். அதனால நான் இந்த 2 இதுலேயும் டயத்தை செலுத்துறேன். கிடைக்கிற டயத்தில் யூடியூப்லேயும் நான் டயத்தை செலுத்துறேன். எனக்கு யூடியூப் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈஸியாக வந்து சேலரி வாங்கிக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஓப்பன் பண்ண ஒரு சேனலு. அது வந்துட்டு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து சேனல் ரொம்ப முக்கியம். அதனால கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு ஒரு நேரம் வரும், ஒரு வீடியோ வந்துட்டு மில்லியன் கணக்கு போனால் கூட இதில் இன்கம் ஈஸியாக எடுத்துடலாம். அதனால் எனக்கு ரொம்ப சேனல் ரொம்ப முக்கியம். நான் நல்லபடியாக என்னோடய சேனலை அழகாக நீட்டாக வச்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் அப்படியே கொண்டு போட்டிருப்பேன். இப்போ டெக்ஸ்ட் வீடியோ பற்றி நீங்கள் எப்படி கேட்டுக்கணும்னா நீங்கள் ஷார்ட்ஸில் கேட்டுக்கலாம், என்னோட ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி இதிலலாம் ஜாயின் பண்ணால் இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதில் நீங்கள் வந்துட்டு மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்கு அடுத்துட்டு வந்துட்டு லைவ் போட்டேன்னா லைவ்ல வந்து நீங்கள் இந்த சந்தேகங்களை பற்றி நீங்கள் கேட்டுக்கலாம். நான் கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வீடியோ சொல்கிறேன். ஆனால் லாங் வீடியோ இனிமேல் டெக்ஸ்ட் வீடியோ வராது. என்னோட ஃபேமிலி கண்டென்ட் வந்து நான் கண்டிப்பாக வந்துட்டு ரெகுலராக இனிமேல் போட ஆரம்பிச்சுருவேன். பர்சனலாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு டெக்ஸை பற்றி ஒரு சேனலை பற்றி என்னை கேட்குறீங்க, ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு 50 100 நீங்கள் இன்கம் கொடுத்தா தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். எதுக்காக நான் அதை சொல்கிறேன் அதுங்கிறது மட்டும் அதையும் நான் சொல்லிடுறேன். ஏகப்பட்ட சிஸ்டர் இதில் வந்து லேடிஸ் தான் அதிக பேத்துக்கு நான் லேடிஸாக இருந்தால் மட்டும் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் இருந்துட்டு இன்ஸ்டாகிராமில் கான்டெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? இன்ஸ்டாகிராமில் அவங்களுக்கு ஃபாலோவர் அதிகமாக இருக்கும். அதிகமான 1 lakh, ஒரு 50,000 60,000 அப்படி அவங்க ஃபாலோவர் வச்சுருப்பாங்க. அப்போ வந்துட்டு யூடியூப்பை பற்றி அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த மெத்தேடை வச்சு அவங்க சேனல் இன்னைக்கு மானிட்டேஷன் ஆகி நல்ல நிலைமையில தான் அந்த சிஸ்டர் எல்லாமே சேனல் ரன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு ரூபா கூட இன்கம் வாங்கலை. ஆனால் என் முதுகுல குத்துற மாதிரி என்னை முதுகுல குத்திட்டு அவங்க எல்லாமே போயிட்டாங்க. அன்ஃபாலோ பண்ணுறது, நம்பரை பிளாக் பண்ணுறது, என்னை வந்து தேவையில்லாமல் அடுத்தவங்கள்ட்ட போய் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லா சிஸ்டரும் அதை தான் பண்ணாங்க, சரிங்களா? நிறைய பேர், முக்கால்வாசி பேர் அந்த மாதிரி என்னை வந்து பண்ணிட்டு அவங்க சேனல் வந்து இன்னைக்கு வந்து நல்ல நிலமையில வந்துட்டு ஒரு 2000 சப்ஸ்கிரைபர், ஒரு 100 மணி நேரம் வாட்சிங் அவரோட தான் என்கிட்ட வந்தாங்க. இப்போ 25,000 சப்ஸ்கிரைபர் மானிட்டேஷன் ஆகி மெம்பர்ஷிப் லைவ் போட்டு நல்ல இன்கம் எடுக்கிறாங்க. நான் கண்ணால் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்க கிட்ட ஒரு ரூபா கூட நான் இன்ன வரைக்கும் நான் சொல்லிக் கொடுத்த சந்தேகங்களுக்கு ஒரு ரூபா கூட நான் இன்ன வரைக்கும் வாங்கினதே கிடையாது. அவங்க முதுகுல குத்திட்டு போவ அப்போ என் மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும். இதுவே நான் உங்ககிட்ட ஒரு 100 ரூபா வாங்கிட்டு அந்த ஹெல்ப்பை நான் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போனாலும் அது வந்து என் மைண்டை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தாது. அதனால தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது நான் 2.5 வருஷமாக, நான் இந்த 6 மாதமாக ரீசெண்டாக யூடியூப்ல வந்து இப்படி தான் நடக்குது. அதனால வந்துட்டு நம்மளுக்கு அதில் தைரியம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அப்படி போட்டு இன்கம் எடுங்க. எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. மெம்பர்ஷிப் லைவை பொறுத்தளவு எனக்கு உடன்பாடு கிடையாது. அது நல்லதாக இருக்குது, கெட்டதாக இருக்குது, அதில் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. அப்புறம் வந்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டாங்க, ஏன் மெம்பர்ஷிப் லைவை போட்டு டெலீட் பண்ணுறாங்க? அது வந்து எனக்கு தெரியாது. நீங்கள் அவங்கக்கிட்ட இந்த மெம்பர்ஷிப் லைவ் போட்டு டெலீட் பண்ணுறாங்களா அவங்க சேனல்லேயே கூட போய் நீங்கள் கேளுங்க. அதை பற்றி எனக்கு எந்த ஒரு ரீசனும் தெரியாது. இது வந்து நான் 2 வருஷமாக கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இன்னொரு விஷயம் மெயினாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரே கண்டென்ட்டு ஒரே இதில் மட்டும் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா 3 மாதத்தில் உங்கள் சேனல் மானிட்டேஷன் வாங்கிடலாம். ஆனால் நீங்கள் போகிற இடமெல்லாம் கண்ட விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து போட்டிங்கன்னா உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆகிறது ரொம்ப கஷ்டம், இன்கம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரிங்களா? நீங்கள் வந்துட்டு சேனல் ஆரம்பிக்கிறீங்க, இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ நான் போடுறேன்னா ரெகுலராக அதை கண்டினியூ பண்ணணும். ஒரு ட்ராவல் விளாக் போட ட்ராவல் விளாக் அதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்தவங்க வீடியோ கொண்டு வந்து உள்ளே போடுறது, அவங்க வீடியோ நல்லா இருக்கணும் அதை எடுத்து சேவ் பண்ணி இதில் கொண்டு வந்து போடுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் சேனல் மானிட்டேஷனும் ஆகாது. நீங்கள் ஈஸியாக யூடியூப்பில் இன்கம் எடுக்கவே முடியாது. இது 100% நான் அடித்து சொல்லுவேன், பார்த்துக்கோங்க. நாங்களாம் கரெக்டாக கொண்டு போகிற சேனலுக்கே வந்துட்டு 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒருக்கா தான் இன்கம் எடுக்கிறதுக்கு நாக்கு தள்ளுது. வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி போடுறதுக்கு அப்படியே எங்களுக்கு உயிர் போயிட்டு வரும். அந்த மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துமே எங்களுக்கு ஒன்றும் ஒரு யூஸ் கிடையாது யூடியூப் சேனலை பொறுத்தளவில். அப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருப்போம். இதெல்லாம் எனக்கு இந்த ஒரு 6 மாதமாக என் மனசில் உள்ள வேதனைகள், கஷ்டப்படுறவங்களுக்கு கடவுள் எழுதியே வச்சிருப்பாரு போல, கஷ்டப்படுறவங்க நீ இப்படி தான் கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. youtube சேனல் அப்படி தான் போயிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் சேனல் நடத்தணும்னா கன்ஃபார்மாக வந்துட்டு இதுலேயும் டயத்தை செலுத்துங்க. உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் அதுலேயும் இந்த மாதிரி ஒரு ஃபேஸ்புக்கு, மோஜி இந்த மாதிரி அதுலேயும் டயத்தை செலுத்துங்க. அதுலேயும் ஒரு இன்கம் வந்துட்டு உங்களுக்கு அதை எடுத்த உடனே வரும். இது வந்து டார்கெட் முடிச்சாதான் வரும். இப்போ மோஜிலாம் நீங்கள் இன்றைக்கி ஓப்பன் பண்ணிங்கன்னா சாயங்காலமே நீங்கள் லைவ் போட ஆரம்பிச்சிடலாம், அதில் இன்கம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் மோஜியை பற்றி கூட யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபேஸ்புக்கும் ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு இப்போலாம், சரிங்களா? அதனால் அதுலேயும் டயத்தை செலுத்துங்க, இதுலேயும் டயத்தை செலுத்துங்க. நம்ம இன்கம் வாங்கி நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதிலெல்லாம் டயத்தை செலுத்தி ஒரு இன்கம், மாதம் இன்கம் எடுக்கிற மாதிரிக்கு நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுங்கள். எந்த டவுட்டுனாலும் சரி என்னோட கமெண்ட் பாக்ஸில் எப்போதும் கேளுங்க. அந்த டவுட்டுக்குள்ள பதில் எங்கிருந்து எப்போதும் வரும். லாங் வீடியோ தான் வராதே தவிர மற்றபடி வந்துட்டு ஷார்ட்ஸு லைவ்ல நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதுலேயும் கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே உறவுகளே, இது என் மனசில் உள்ள சில விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பாய்.